அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பெருமாளின் அருளால் மார்கழி மாதம் பத்தாவது நாளாக திருப்பாவை திருவெம்பாவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் அனைத்து நலன்களையும் பகவான் அருள்வார் என்பதில் சந்தேகமே கிடையாது. நாம் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கிறோம், அதனால்தான் பகவான் நாமத்தை கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாரோ வாசல் திறவாதார் நாற்றந்துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அந்த நல் உடையாய் அருட்களமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நம்ம தூக்கத்தை கும்பகர்ணத்தோட ஒப்பிட்டிருக்காரு. முற்பிறவியில் பாவை நோன்பு இருந்து கண்ணனை வணங்கி இந்த பிறவியில் மகிழ்ச்சியாக வாழும் பெண்ணே. நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, நான் என்ன பாவம் பண்ணேன், நான் ஏன் இப்போ கஷ்டப்படுறேன், அவன் பாரு எவ்வளோ பாவம் பண்ணுறான், இப்போ எவ்வளோ நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த வாசகங்கள் அடிக்கடி நம்ம சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்னென்னா, முற்பிறவியில் நம்ம செய்த நன்மையினை தீவினை இதற்கு ஏற்றா போல்தான் இப்பிறவி நமக்கு அமையும். அப்போது இப்போ கஷ்டப்படும் போது நம்ம நினைக்கணும், முற்பிறவியில் ஏதோ பாவம் பண்ணியிருக்கோம், அப்போ இந்த பிறவியில் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றத நினைத்தால்தான் அடுத்த பிறவி எப்படி இருக்கும், சந்தோஷமாக நாம் வாழ முடியும். அப்போது போன பிறவியில் நீ கண்ணனை நினைத்து மகிழ்ச்சியாக வாழ்ந்திருந்ததுனால தான் இந்த பிறவியில் உன்னைய வந்து நாங்கள் எழுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறார். உன்னை நாங்கள் பலமுறை எழுப்புகிறோமே, உனக்கு கேட்கவில்லையா? எழுந்திருக்காவிட்டாலும் சரி, பதிலாவது சொல்லலாமே. மணமிக்க துளசி மாலையை தலையில் சூடியிருக்கும் நாராயணன் நாம் வேண்டிய வரங்களை தருவார். யமனின் வாயில் விழுந்த அந்த கும்பகர்ணன் உனக்கு தூக்கத்தை தந்தானா? எங்கள் குலத்துக்கே அருமையான ஆபரணம் போன்றவளே, உன் தூக்கம் கலைந்து எழுந்து வந்து கதவை திறப்பாய் என்று ஆண்டாள் நாச்சியார் தோழியர்களை எழுப்புறாங்க. அப்போ தூக்கத்தை எப்படி ஒப்பிட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். கும்பகர்ணனோட ஒப்பிட்டிருக்காங்க. கும்பகர்ணன் போல் தூங்குகிறாயே என நாம் சொல்லும் வழக்கம் உண்டு அல்லவா? ஆனால் இந்த நகைச்சுவையை ஆண்டாள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்கிறார். திருவெம்பாவையில் மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? இந்த பத்தாவது பாடலில் சிவபெருமானின் பெருமையை பற்றி சொல்லியிருக்கிறார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலா ஒரு தோழன் தொண்டன் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற் பிணையாய் பிள்ளைக்கால் ஏதவனோர் ஏதவன் பேர் ஆரூற்றார் ஆரியலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். அதாவது தீய செயல்களை செய்யாத குலத்தில் பிறந்தவர்களும் கோயில் திருப்பணியை செய்பவர்களுமாகிய பெண்களே, கோயில் திருப்பணி செய்வதற்கு புண்ணியம் செஞ்சுருக்கணுங்க. எப்படி புண்ணியம்னா, ஒரு பிறவியில் எந்த தீய செயலையும் செய்யாமல் இருந்தால்தான் கோயில் திருப்பணி செய்ய முடியுமாங்க. நம்ம சொல்கிறோங்க, கோயிலில் போய் நான் இன்றைக்கி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, கோயிலை பெருக்கி தள்ளினேன், கோயிலில் அந்த தூசியெல்லாம் எடுத்து போட்டேன், கோயிலில் வாசல் தெளித்து கோலம் போட்டேன், இதெல்லாம் வந்து சாதாரணமாக நடக்கவே நடக்காதுங்க. ஒரு பிறவியில் நீ செய்த புண்ணியம் இருந்தால்தான் இப்பிறவியில் நீ வந்து அந்த கோயிலுக்கான உபகாரங்களை நீ செய்ய முடியும் என்று பகவான் வந்து சொல்கிறாருங்க. நம் தலைவன் சிவனின் சொல்லுதற்கு அரிய பெருமைகளை கொண்ட பாதங்கள் ஏழு பாதாள உலகங்களையும் கடந்து கீழே இருக்கிறதாம். பல்வேறு மலர்களை அணியும் சிவனின் திருமுடி வானத்தின் எல்லையவே கடந்துள்ளது. அடியையும் முடியையும் நம்மளால் பார்க்க முடியுமா அண்ணாமலையாரே? வேதங்களும் விண்ணோர்களும் மண்ணோர்களும் ஒன்று சேர்ந்து பாடினாலும் அவன் புகழை பாடிவிட முடித்துவிடவே முடியாது. அவனுடைய ஊர் எது, பேர் எது, பெயர் என்ன, உறவினர்கள் யார், பக்கத்து வீட்டுக்காரர் யார், எந்த பொருள்களால் அவனை பாட முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்லவே முடியாது. அண்ணாமலையாரை நாம் அவ்வளவு சுலபமாக பாடிவிட முடியுமா? ஆனால் அந்த அண்ணாமலையார் இந்த மார்கழி மாதத்தில் நம்மை தேடி வருகிறார். நாம் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தையால் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று நம் நாமத்தை அன்போடு நீங்கள் பல பலகாரங்கள் வைத்து பட்சணங்கள் வைத்து அவரை கூப்பிட்டாலாம் வரவே மாட்டாருங்க.
பெரிய வெள்ளி செம்புல வெள்ளி கெண்டியில் தண்ணியை வச்சு கூப்பிட்டா வரமாட்டாருங்க. உங்களுடைய அன்பான ஒரு கண்ணீர் சொட்டு விட்டு அந்த பகவானை கூப்பிடுங்கள், கண்டிப்பாக நம்மிடம் வந்து அவர் இருப்பார். அப்படியாப்பட்ட சிவபெருமான் அண்ணாமலையார் இம்மார்கழி மாதத்தில் நம் வீடு தேடி வருகிறார். நம் வீடு தேடி அடியையும் முடியையும் காண முடியாத அந்த அண்ணாமலையாரை நம் வீடு தேடி வரும்பொழுது அந்த மார்கழி மாதத்தில் நாம் அவரை விட்டுவிட முடியுமா? ஏழேழு ஜென்மங்கள் செய்த புண்ணியத்தால் தான் நாம் இத்திருப்பாவையும் திருவெம்பாவையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்பதில் ஒரு துளியும் சந்தேகமே கிடையாதுங்க. அப்போது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எழுந்து அன்போடு நாம் கூப்பிட்டால் கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்பார் சிவபெருமான். அவர் பாத கமலங்களை பற்றி கொண்டால் நமக்கு ஏதுங்க மறுஜென்மம்? எவ்வளவு ஈஸியாக கடந்துவிட முடியும் நம் பிறவி பயனை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் சிவசிவாய. ஓம் சிவசிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.